ஓகே, கையை கட்டுங்க. ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம என்ன விளையாட்டு விளையாட போகிறோம்னா பழைய காலத்து பிரண்டை விளையாட்டு. எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்த விளையாட்டு தான் பழைய காலத்து விளையாட்டை விளையாட போயிடும். ஃபஸ்ட்டு குழியை நோண்டிக்கலாம், நல்லா அகலமாக நோண்டிக்கலாம். அடுத்து வ வச்சிருக்க பிரண்டை எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கும் நீங்கள் நாங்கள் மாடு மேய்க்க மாடை காட்டுங்க மாடு நாங்கள் மாடு மேய்க்க வந்தோம். மாடு மேய்க்க வர்ற இடத்துல டைம் பாஸாக இருக்கணும்னு சும்மா விளாண்டுக்கு இருக்கோம். இப்போ போட்டு இப்போ பிரண்டை அடுக்கி வச்சாச்சு. பிரண்டை அடுக்கி வச்சாச்சா? இப்போ மண்ணை போட்டு மூடலாம்.
இப்போ மண்ணை போட்டு மூட போகிறோம்.
நல்லா கவனிங்கள் விளையாட்டை. மண்ணை போட்டு நல்லா மூடிக்கலாம்.
இதை பார்த்து நீங்களும் செய்யுங்கள். நாங்கள் செஞ்சால் மட்டும் பத்துமா?
நல்லா இருக்கும்.
நீங்களும் செய்யுங்க. அந்த நல்லா போட்டு மூடுங்கள்.
நல்லா எல்லாத்தையும் நல்லா மூடிக்கலாம்.
நல்லா பேரல தெரியாத மாதிரி.
நல்லா பிரண்டை தெரியாத மாதிரி. ஃபஸ்ட்டு நம்ம லோயஸ் ஆரம்பிக்கட்டும். லோயஸ் ஆரம்பிங்க, குத்துங்கப்பா. அதை வச்சுக்க அப்படியே கையில். ஆடு.
ம் எடுத்துட்டாப்புல அடுத்தது அவர் தான்.
அடுத்து நீங்கள் தானா ஆடுங்க. அவ்வளோதான். அடுத்து எடுத்து விட்டேன். அடுத்ததும் எடுத்து விட்டேன். அவ்வளோதான், எடுக்கவில்லை. ஆடுங்கள் லோயஸ் அவர்கள், ஆடுங்கள்.
ம்
லோயஸ் சீட்டிங் பண்ணக்கூடாது.
ஆங்கிறான்றேன். ஏன்டா படுத்துறேன்?
அவ்வளோதான்.
வந்துட்டான்டா. நான் தான்டா இருக்கேன்.
இப்போ நான் குத்தி கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான்.
வந்துட்டான்.
லோயஸ் டக்குன்னு ஆடுங்கள். ஐயோ, லட்சக்கணக்காக எடுக்கிறாரே லோயஸ். அடுத்து மோயிஸ் எடுத்து விட்டார். ஐயோ, குச்சி மாட்டிக்கிடுச்சு வா. ஆடுங்க லோயஸ்.
வந்துட்டான்.
ஆட முடியலையா?
ஆமாப்பா, அவுட்டுப்பா.
இப்போ மோயிஸா? எதுவும் வரலை, எதுவும் வரலை, எதுவும் வரலை. லோயஸ் கிடச்சி விட்டது.
வந்துருச்சு. அல்ல வந்துருச்சு.
வரல, கிடச்சி விட்டது. லோயஸ் சீட்டிங் ஆட்டம் பண்ணாதீங்க, சரிங்களா?
டக்குனு ஆடுறா.
நீங்கள் ரொம்ப சீட்டிங் ஆட்டம் பண்ணுறீங்கன்னு எனக்கு கேள்வி வந்துச்சு. அவ்வளோதான், எடுக்கவில்லை. எடுத்து விட்டாருப்பா. ஐயோ லோயஸ், ரொம்ப நீங்கள் பணக்காரன்னு நினைக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் லட்சக்கணக்காக எடுக்கிறீங்க.
நல்ல நல்ல வந்துருச்சு.
எடுக்கவில்லை, எடுத்துட்டேன். அடுத்து லோயஸ் ஆடுங்க.
பார்த்து பார்த்து இருக்கிற
எடுத்து விட்டாருப்பா. எடுக்கலையா?
குத்தி தான் வந்துருச்சு.
எடுக்கலையா? இப்போ நான் தானே.
ஓகே.
எடுக்கவில்லை. ஐயோ, லட்சக்கணக்காக எடுக்கிறாரே.
டேய் கரு.
ஆடுங்க.
ஆடுறேன்.
வாய்ஸ் எடுத்துக்கிட்டார், எடுக்கவில்லை. ஆடுங்க லோயஸ். லோயஸ் டீச்சிங் ஆட்டம் பண்ணாதீங்க. என்ன ஏம்பலாம் எண்ணி பார்க்குறீங்க? லோயஸ் ஆடுங்க. எடுக்கவில்லை. நல்லா
இல்லை, இரு, வரேன் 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 வரேன். இது எப்படி இருக்கணும் முதல்ல.